நாங்க வச்சிருவோம்.
இல்லாட்டிக்கு எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வையுங்களா, அது பிறகுதான் இருக்கு.
அடிச்சு கிடிச்சு விடாதீங்க.
அட்டியா திரத்தி திரத்தி அட்டி பணம் எல்லாம் வெட்டி.
ஐயோ ஐயோ.
குசினி இஞ்சால மாற்றல, பத்தடி ரூமை தான் வச்சு குசினிக்கு எடுக்கலாம் சுவர்.
மாத்தேலாதோ? ஓ.
உறவுகளுக்கு வணக்கம், நான் தான் உங்க theepa. இன்னைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை, என்னோட வீட்டை தான் நிக்கிறேன். ஆஹ் எங்க வீட்டை வந்து யோசிச்சு கொண்டிருக்கிறேன், இன்றைக்கு என்ன செய்யலாம், இன்றைக்கு எங்க போவோம், என்ன நிறைய வேலை திட்டம் இருக்கு. இருந்தாலும் இடைக்கிடைக்க நாவற்குழி அக்காண்ட வீடியோவும் போடணும். அங்க என்ன நடக்குது, வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குதா இல்லையான்ற ஒரு அப்டேட்டும் உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் யோசிச்சு கொண்டிருப்பீங்க, theepa வீடு கட்டுதா இல்லையா, கனநாளாச்சி அக்காண்ட வீடியோ போடலன்னு எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அப்ப நானும் யோசிச்சேன், ஓகே இன்றைக்கு முதல்ல அந்த அக்காட வீட்டை போவோம், அதுக்கு பிறகு வேற எங்கேயாவது வேலை இருந்தா அதை பார்ப்போம்னு யோசிச்சு கொண்டுதான் ஆஹ் என் எல்லாம் அறிவெல்லாம் பயன்படுத்தி இப்படியே இந்த தண்ணிக்கு பக்கத்துல இருந்து யோசிச்சேன். இந்த சரியான வெயில், அதான் தண்ணியை போட்டுட்டு தண்ணிக்கு பக்கத்துல இருந்து யோசிச்சு கொண்டு வந்தா அப்பதான் ஒரு பெரிய ஐடியா வந்துச்சு. சரி அந்த அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம் வந்து. ஆஹ் வாங்க நேரடியா அந்த அக்கா வீட்டை போவோம். போயிட்டு அந்த அக்கான வீட்டு வேலையெல்லாம் இப்ப எப்படி இருக்கு, ஆஹ் வீட்டு வேலை நடக்குதா இல்லையா, இப்ப அந்த அக்கா எப்படி இருக்கிறாங்க எல்லாத்தையும் கேட்போம். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, காணொலிக்கு முதல்லயே நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஆஹ் இன்றைக்கு அந்த அக்கா வீட்டை போனா நான் கொஞ்சம் ஒரு கோபமா தான் கதைப்பேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து ஜாசகம் எடுத்து எடுத்து பழகிட்டாங்க. அப்ப அவங்க எடுத்து பழகின அந்த ஜாசகத்தை எங்களால உடனடியா நிறுத்த இயலாது. ஏன்னா ஜாசகம் பண்றது ஒரு இடத்துல போய் இருந்து காசு கேட்டா குடுக்கறதுக்கு நிறைய உள்ளங்கள் இருக்கின்றபடியா அதை அவங்க எடுத்து பழகிட்டாங்க. அப்ப அதை நாங்க வந்து உடனே ஸ்டாப் பண்ண இயலாது. நான் கொஞ்சம் தன்மையா சொல்லி கொஞ்சம் கோவப்பட்டு கதைச்சு இப்படி எல்லாம் கதைச்சாதான் அவ ஒரு வழிக்காவது கொண்டு வரலாம். சோ இன்றைக்கு இந்த காணொலி வந்து கொஞ்சம் கோவப்படுற மாதிரி இருக்கும். ஆனா அதெல்லாம் சும்மா ஒரு விளையாட்டுக்காக தான். இருந்தாலும் அவ கொஞ்சம் பயமா இருந்தாதான் சரியா கொடுத்த காசெல்லாம் திருப்பி வாங்கிடுவாங்களோ இல்ல வேலை திட்டம் செய்யாம நிப்பாட்டிடுவாங்களோன்ற ஒரு பயத்திலேயே ஜாசகம் எடுக்க போகாம இருப்பா தானே. ஏன்னா முந்தி டெய்லி போவாவாம், இப்ப இடைக்கிடைக்க போறேன்னு சொல்லி இருக்கிறா. அப்ப அதையும் நாங்க கொஞ்சம் கொஞ்சமா தானே குறைக்கணும். சரி நானே உங்களோட அலம்பி கொண்டிருக்க வேணாம், அக்கா என்ன செய்யறா எல்லாத்தையுமே வாங்க நேரடியா அக்காட வீட்டை போய் பார்ப்போம்.
குசினி இஞ்சால மாற்றல, பத்தடி ரூமை தான் வச்சு குசினிக்கு எடுக்கலாம் சுவர்.
மாத்தேலாதோ? ஓ.
என்னங்க அப்போ எட்டடி ரூமை இஞ்சால போட்டு பத்தடி ரூம் அங்கால போட்டு கிச்சன் அங்கால வரும்.
விளங்குது விளங்குதோ? ம்.
கிச்சன் இந்த மூலைக்கு வரும்.
ஓ.
சரிங்க.
அப்படியே விட்டுட்டு போன வாசல இருக்கு. பறிக்கிற வேண்டாம்னா உங்களை பின்னால வைக்கங்களேன், பார்த்து மரங்களை. வீடெல்லாம் போயிட்டு வீடு இருக்கு, இதான் வெயிலா எல்லாம் இருக்க போகுது.
இல்லை, ஒரு ஆட்டுப்பாட்டி எல்லாம் கொண்டு வர்றது ஆட்கள் பின்ன எல்லாம் உள்ளூர் இருக்கு. எல்லாம் பறிச்செல்லாம் முடிஞ்ச பிறகு
சுத்தி வர படம் மரம் இருக்கு தானே அண்ணா. வெட்டி வைக்கிறோம் வைக்கலாம். எங்க வீடு வந்து இப்போதைக்கு நான் வச்சு எழுப்பியிருப்பேன். தண்ணியை ஊத்தி தண்ணியை ஊத்தி. எங்க மகன் எங்க போயிட்டு கட்டதறிக்கு போயிட்டு அதை வச்சுட்டு வாங்கலாம். கீழே சாப்பாடு யாரும் எடுக்க மாட்டாங்க உங்களுடைய.
நான் ஐயோ நான் போனா இப்ப கடைசியா சாப்பாடு இல்லைண்ணே.
சொல்லுங்க, என்ன மாதிரி எப்படி இருக்கிறீங்க?
நல்லா சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கிறீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கு?
சோறு கட்டினது கடை.
கடையிலேயே கட்டிங்க.
ஓ அக்கா இல்லையோ அக்கா.
சமைக்கிறதுக்கு என்ன பஞ்சா உங்களுக்கு?
நான் கேட்டு பாருங்க, நான் இங்கதான் சமைக்கிறேன் சாப்பாடெல்லாம்.
இங்கதான் சமைக்கிறீங்களா? இங்கேயே வந்துட்டீங்க. வீடு கட்டுறது வந்து இங்கேயே வந்துட்டீங்க.
ஐயோ எனக்கு தண்ணி இருந்ததா பார்த்தா நான் பேச வந்துட்டேன் காணிக்க.
காணிக்க வந்துருக்கிறீங்க அங்கால எல்லாம். சரி, நம்பிக்கை வேலை முடிஞ்சிருந்தானே பார்த்துக்கொண்டு தானே இருக்கிறீங்க. வேலை ஸ்பீடா செய்யறாங்க. என்ன சந்தோஷமா இப்ப உங்களுக்கு?
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இப்ப இங்க இப்ப ஜாசம் கொடுக்க போறேன் இல்லையா?
இல்ல நேற்று ஒருக்கா போனேன்னா நான் போய் சொல்ல மாட்டேன்.
ஏன் நேற்று போனீங்க?
எனக்கு சாப்பாடு கையில காசுலாம் அதான் சரி வரையில போயிட்டு ஓடிடும்னு சொன்னேன்.
சரி, அதை என்னோட பிள்ளையும் தான் கொஞ்சம் என்னண்டா வந்து இடைக்க உங்களை கவனிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் மாட்டேன். ஏன்னா இப்ப வீட்டு வேலைக்குரிய காசுகளை கொடுத்து அந்த வேலையில முடிச்சாதான் அடுத்தது எதுவும் செய்யலாம்.
டைம் இல்ல. ம் ம் சரி,
இப்ப நான் எல்லா நேரமும் வந்து உங்களுக்குள்ளேயே இதுக்குள்ள நின்றா மற்ற வேலையிலும் பார்க்க இல்லாததானே.
அது சரி, அது சரி.
அப்ப அதனாலதான் கொஞ்சம் விட்டு கொடுப்ப மாட்டேன்னா சரி ஓகே. அது ஒருக்கா ஜாசம் மட்டும் போயிட்டீங்க, இனியும் போகலாம்.
இனி போக மாட்டேன்.
அப்படித்தான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன்.
இல்லையோ அன்றைக்கு தான் நேற்று தான் போனேன். நான் சொன்னேன் அந்த அக்காவுக்கு, நான் போனதை மறைக்கவே மாட்டேன்.
மறைக்க மாட்டேன்னு இல்லக்கா. இப்ப என்ன சொல்லுங்க, இப்ப இதுதான் கடைசி முதல்ல.
ஓ போகக்கூடாதா?
என்னடா அக்கா வரைக்கெல்லாம் சத்தம் போடுறான்னு யோசிக்க கூடாது.
சரி இல்லையாக்கா, நன்மை தானே சொல்றீங்க எனக்கு.
இப்ப யாசகம் எடுக்க போனீங்கன்னா இந்த வீட்டு வேலையை பாதியோட நிப்பாட்டுங்க, செய்யாதீங்கன்னு சொன்னா நான் செய்யாம தான் நிப்பாட்டுவேன்.
உண்மைதான். செய்யாதீங்க, அது ஒரு கஷ்டம். உண்மைதான்.
அதுக்கு என்னோட சண்டை பிடிச்சி ஒரு பிரயோசனம் இல்லை. இப்ப காசு தந்தாக்கள் போன் பண்ணி இந்த நகை இன்னும் யாசகம் எடுத்து கொண்டு இருக்கிறாங்க, நீங்க இந்த வேலை செய்யக்கூடாது, பாதியோட நிப்பாட்டுங்கன்னா நான் நிப்பாட்டிடுவேன்.
ஆத்தே எடுத்து
அதுக்கப்புறம் யாரும் என்னோட சண்டை பிடிக்க இல்லாது.
உண்மைதான்.
அப்ப அதனால அதுக்கேத்த மாதிரி நீங்க வீட்டை இருக்கணும். இப்ப அது இல்லையும் ஒரு பிள்ளை இருக்கு என்னன்னா, நான் வந்து உங்களை அடிக்கடி பார்க்க இல்லாது. ஏன்னா எனக்கு நிறைய வேலையில எல்லா பக்கமும் இருக்கு. நான் அங்கேயும் ஓடுபட்டு திரியணும், ஃபர்ஸ்ட் என்னையும் பார்க்கணும், அப்படியெல்லாம் இருக்கு தானே. சரி பரவாயில்ல. ஆஹ் இப்ப என்ன மாதிரி நீங்க வேலையெல்லாம் செய்து கொடுக்குறீங்க தானே?
ஓ
ஓ, நான்
இதுக்குதான் நிக்கிறீங்களா என்ன? என் இரவு கொஞ்சம் பயம். இப்ப அடுத்தது என்னண்டான்னா, ஆஹ் இப்ப எல்லாம் அவங்களும்
இல்லை, நான் ஏன் இருக்கேன் முன்னாடி போ.
என்ன பிரச்சனை என்றான்னா, நாங்களும் எவ்வளவு பட்ஜெட்டுக்குள்ள எவ்வளவு குறைவான
அதான்.
உதவி செய்யறோம்.
காசுக்குள்ள செய்யலாம்ன்றதுதான் யோசிக்கிறது.
ஓ அம்மா,
இப்ப அந்த காசுக்குள்ள செய்யலாம்னு வழி கிடைக்க அந்த அண்ணாக்களுக்கு நஷ்டம் ஏண்டா இப்ப எல்லா பொருளையும் கொண்டு வந்து ஒரேடியா அவங்களுக்கு பறிக்க இல்லாது பயம் இல்ல இதுக்கு.
அதுக்காக தான் நான் நின்று செய்ய
அவரும் அவங்களும் ஏதோ நாங்க கேட்டோம்ன்றதுக்காக ஒரு பட்ஜெட்டுக்குள்ள இதுக்க செய்து கொண்டிருக்கிறாங்க.
காணாத அவை.
பாப்போம் முடியக்க என்ன கையில முடியுதுன்னு தெரியாது காசு. பாப்போம் பார்த்துட்டு கடைசியா என்னத்தை செய்யறேன். ஏன்னா நீங்க இதுக்குள்ள இருங்க. ஆனா இப்ப இன்னும் உங்கள கோவம் இருக்கு என்னன்னா, இதுகளுக்குள்ள மரங்கள் வைக்க இல்லை. சரி ஆடு வருதுன்னு சொல்றீங்க, திறந்துருக்கன்ட்டு.
ஓ, இந்த வருது மாடு ஆடு.
உம் நீங்க என்ன செய்யுங்கன்னா, சைட்டை ஒரு சைட்டா பிடிச்சிட்டேன்னா கொஞ்சம்
இல்லை, வானம் வந்து பறிக்கிறது.
முன்னுக்க வைக்காதீங்க. ஏன்னா முன்னுக்க உங்களுக்கு நாங்க இடம் கொடுக்குற நேரம் ஒண்ணும் செய்யலாது.
ஆ, இனி பின் பின்
ஒரு சைட்டா பின்னுக்க பிடிச்சிட்டு நீங்க வச்சீங்கன்னா தானே வீடு துற கேட்க ஓரளவு வடிவா இருக்கு. உனக்கிட்ட காசை கொடுத்து வீடெல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அசிங்கமா இருந்தா எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு தானே. இப்ப நீங்களும் முயற்சி செய்ய வேணுமன்றதுதான் என்னோட ஆசை எப்பயுமே.
ஐயோ, நீங்க இந்த வீட்டு வேலை முடிஞ்சு எல்லாம் செஞ்ச அப்புறம் வேலி அடைச்ச அப்புறம் வந்திருக்க பாருங்க, எப்படி வச்சிருக்கு.
வருவன் தானே, நானும் எங்க போப் போறேன் வராம இதால.
வாங்கக்கா, நான் முதலும் வச்சிருந்தேன் அக்கா, தோட்டங்களெல்லாம் செஞ்சேன்.
சரி நான் முன்னுக்க அதைத்தான் சொன்னேன், ஜாம் மரம் அந்த அண்ணா சொன்ன மாதிரி ஜாம் மரம் வைக்கலாம். அது குயிக்கா வளர்ந்து நிழல் தரும் கொஞ்சம் உங்களுக்கு.
ஏன்
ஏன்னா வீடு தனி வெயிலுக்குள்ள இருக்குது, அப்ப உங்களுக்கு உள்ள இருக்கிறதுன்றது ஒரு கஷ்டம். அதனால சுத்த ஒரு ரெண்டு பக்கம் பார்த்து ஜாம் மரத்தை வச்சீங்கன்னா அது நீங்க வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள அது ஓரளவு பெருசா வந்துடும், நிழலா இருக்கும். அதுக்கு பிறகு வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடியக்க இஞ்சால சைட்ல பூ கொண்டு வைங்க. இப்ப நீங்க எனக்கு பின்னேறத்துக்குள்ள அந்த பின்னால சின்ன துண்டுக்குள்ள கத்தரிக்காய் மிளகாய் அதுகளை போடுங்க. ஈர தண்ணி கிடக்கு தானே, நீங்க அங்க இருந்து ஊத்தி கொண்டு வரதுக்கு போக மாட்டீங்க.
தண்ணி இருக்குது,
இப்ப வீட்டையே தண்ணி இருக்கு தானே,
தண்ணி இருக்குன்னா என்னக்கா, கண்டு வந்து ஒவ்வொரு விலைகளுக்கு இருக்கு. நூற்றி ஐம்பது ரூபா இருக்கு, இருநூறு ரூபாய்க்கு இருக்கு.
ஏன் கண்டு வாங்குறீங்க? விதை வாங்கி போடுங்க.
ஓ, இதை போட்டா
எங்கட வீட்டையே நேற்று ரெண்டு பேரை வச்சு வீட்டை பாத்தி அமைக்க விட்டது.
மேடை போட்டு மேடை போட்டு போ போடு
செய்யலாமா? அப்படி
இப்ப என்ன சொல்லியிருக்கேன் தெரியுமா? இப்ப எங்கட வீட்டையே நேற்று பாத்தி அமைக்க சொல்லிட்டு
கண்டா வைக்கலாம்.
மேடை மாதிரி போட்டு
ஒரு சைடு கீரை போட சொல்லியிருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கீரை கட்டு கொண்டு கொடுத்தீங்கன்னா நூறு ரூபாய் காசு வேற.
செய்யலாம்.
எனக்கு ஒவ்வொரு நாளும் இன்கம்மா போயிரும் மட்டும் சொல்லி வீட்டையே இப்ப சொல்லிதான் வச்சிருக்கேன் நேற்று. அப்ப அப்படித்தான் நாங்க தான் எங்கட கையாலே நீ உழைக்கணும். அப்ப அதுக்குதான் சொல்றது, கீரைகள் எல்லாம் போட்டீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு நாள்ல பலன் எடுப்பீங்க, நீங்க வீட்டுக்கு கொண்டு எடுப்பீங்க, கடை கொண்டு கொண்டே கொடுப்பீங்க. உங்களுக்கு சும்மா நூறு ரூபா வர போகுது. ஜாசகம் எடுக்க போனா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வெறும் இல்லைன்னு சொல்ல இல்லை. அதுவும் ஒவ்வொருத்தரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு இதுலதான் தந்துட்டு போவாங்க உங்களுக்கு. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்காது. ஆனா நீங்களே ஒரு கண்டை வச்சு கொண்டு உழைச்சி சாப்பிடாங்க, அது உங்களுக்கு ஒரு ஆசையா இருக்கும். நான் அன்னைக்கு கீரை கொடுத்து சாப்பிட்டு இருக்கிறேனேன்ட்டு. அப்ப அதுக்கா ஆஹ் அதுதான் என்னன்னா உழைச்சி சாப்பிடக்க ஒரு சந்தோஷம் வரும் இல்ல, அதுதான் எங்களுக்கு எப்பயும் வேணும்ன்றதுக்காக தான் சொல்றது. இப்ப இனி ஜாசகம் எடுக்க போக வேண்டிய அவசியம் வராது. ஏன்னா இப்ப உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் பொருள் வாங்கி கொண்டு வந்து தந்திருக்கிறேன். சாரி, இதுதான் தர போறேன். ஏன்னா நம்ம இருந்து கதைச்சு கொண்டு இருக்கிறேன்.
இதை வைக்கிறேன்.
ஓ, நீங்க அங்க கொண்டே வையுங்க, வச்சுட்டு சமையுங்க. இல்ல இங்க நீங்க இருக்கிறீங்கன்னு சொன்னா ஒரு சைட்ல வச்சுட்டு மழை வந்தாலும் இந்த மழையும் தூரிச்சு சமை இப்ப சாப்பாட்டுக்காக தான் நீங்க ஜாசகம் எடுக்க போறேன்னு சொல்றீங்க.
அம்மாவிட்ட வந்து
ஆமாக்கா.
அந்த நிலைமை வராது. நாங்க வீட்டுக்கு தேவையான எல்லாம் கிடக்கு.
சரி அக்கா.
இதுல என்ன கிடக்கு?
அம்மா
மா பத்து கிலோ.
மாபத்து கிலோ அரிசி. இது என்னது உங்களோட வீட்டை எங்கனே கொண்டு போவீங்க?
அம்மாவிட்ட
இவர் தூக்கி சைக்கிள் மாட்டேன்.
தூக்கிட்டு போயிருவீங்க தானே? ஆ, ஏன்னா உங்களை நான் வளமையா இந்த கடையில தான் காசை கொடுத்து கொடுத்து விடுறது. எடுங்கண்டா அது உங்களுக்கு விலை கூட, கணக்கு கூட, விலை கூட.
அவன் ஏமாத்துற காசு கணக்கு.
இதுக்குள்ள எல்லாம் கிடக்காக்கா. நெத்திலியில இருந்து உடைங்க பாப்பா, என்ன கிடக்கு இல்ல? ம், இந்தாங்க படிங்க. ரெண்டு ஆங்கர், பிஸ்கெட் பேக்கெட். அப்படியே கேமராமேன் அப்படியே உள்ள கொண்டு வந்து காட்டிங்கன்னா அவங்க அப்படியே கொண்டு போயிடுவாங்க.
என்ன இருங்க.
ம், வா, சரிதானே? அப்படியே கொண்டு வந்து காட்டுங்க எவ்வளோத்துக்கு பில்லுண்டு. பதினேழாயிரத்தி அறுபது ரூபாய். சரியா? பதினேழாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு இதில் பொருள் இருக்கு. இது வந்து ஒரு அக்கா கனடாவிலேருந்து அவங்களோட தங்கச்சிட்ட எங்களை உங்களோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நேரடியாக கூப்பிட்டு காசு தந்துருந்தாங்க கையில். அப்போ நான் எல்லா காசும் வச்சுருந்தேன். உங்களுக்கு வீடு இதுக்குள்ளே கொஞ்சம் வேலைகள் இருக்கு, எல்லாம் செய்து கொடுக்கணுமென்ட்டு. அப்புறம் யோசிச்சேன், நீங்கள் எப்படியுமே ஜாசகம் எடுக்க போக வலிக்கிடுவீங்க, கேட்டால் சொல்லுவீங்க வீட்டை பொருள் இல்லைண்டுவீங்கன்ட்டு.
அக்கா இல்லையே காண்ட இருந்தா தான் சமைச்சேன். நான் இப்போ என்ன அண்ணாண்டே கேளுங்க, நான் சொன்னேன்.
சரி, அப்போ அதனால இப்போ உங்களுக்கு அந்த இருபத்தையாயிரத்துல தான் பதினேழாயிரத்தி அறுபது ரூபா எடுத்து உங்களுக்கு வீட்டுக்குரிய பொருள் வாங்கி தந்திருக்கு.
சரி.
அப்போ நீங்கள் ஜாசகம் எடுக்க போக வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டை இருந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கே வந்து க இதில் இருந்து வேலையை பார்த்து கொண்டுருங்க.
ஓ சரி. ஓ
மற்றபடி சொல்கிறது ஒன்றும் இல்லைக்கா. நீங்கள் டெய்லி நான் வந்து சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சொல்லி கொண்டிருக்கேன்.
ஓ இல்லையக்கா இல்லையக்கா.
அது இப்போ உங்களுக்கும் கொஞ்சம் யோசனை இருக்கணும் தானே. இப்போ எல்லாம் கடைசியாக கணக்குகளை பார்ப்போம். அக்கா பதினேழாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு தான் சாமான் வாங்கியிருக்காங்க. இருபத்தையாயிரத்துல மிச்சம் எங்கன்னு யோசிச்சிடாதீங்க. அதுக்கு இன்னும் வேலை திட்டம் இருக்கு.
ஐயோ இல்லை, நான் அதை பற்றி யோசிக்க மாட்டேன்.
சரி, இன்னும் வேலை திட்டங்கள் இருக்கு. நான் தான் சொன்னேன், இந்த வீடியோ முடியேக்க கணக்கு பார்க்க தான் பைத்தியம் பிடிக்கும்.
விளக்கு செய்கிற நீங்க இதெல்லாம் பார்க்க மாட்டேனக்கா.
அப்ப எல்லாம் பார்ப்போம். இந்த பில்லை வச்சிருப்பாங்க கவனமா, அந்த நேரம் எல்லாம் கணக்கு முடிக்க தேவை. இப்போ என்னன்னா நீங்க வீட்டை கொண்டே சமைச்சு தம்பிக்கு பிஸ்கெட்ல இருந்து தேங்காய் எண்ணெய், நெத்திலி, வெங்காயம், கிழங்கு, வேறு என்னெல்லாம் வாங்கினாங்களே?
சரி.
பருப்பு, மா, சீனி, அரிசி, தேயிலை, கடலை, நெத்தலி, இப்படி அவர் எடுத்து கூட எனக்கு விளங்க இல்லை. சன்லைட் பவுடர், எண்ணெய், அப்படியெல்லாம் நிறைய வாங்கியிருக்கு. கொண்டு நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இருங்க. மற்றது ரெண்டு பேரும் இதில் பின்னுக்க கண்டு வைக்கிற வேலையெல்லாம் பாருங்கள். சரியா? அந்த கீரை விதைகளை வாங்கி போடுங்க. நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்து கத்திரிக்காய் கண்டெல்லாம் அக்கா வாங்க தேவையில்லை.
சரிங்க.
போனீங்கன்னா நூறுரூவாய்க்கு விதை பேக்கெட்டே இருக்குது, வாங்கி கொண்டு வந்து போடுங்க. சரி, எல்லாத்துக்கும் நான் தான் வந்து உங்களை சொல்லணுமெண்டு இல்லை, நீங்களா கொஞ்சம் செய்யணும்.
அக்கா.
ம் சரி, மற்றபடி என்ன சந்தோஷம் தானே வீட்டு வேலை இப்போ?
ஐயோ ரொம்ப சந்தோஷம்.
சரி, அப்போ கெதியா குடிப்புற இப்போ பார்த்துட்டீங்களா வீடு என்னென்ன மாதிரி வருதுன்னு தெரியுமா?
ஓ
கிச்சன் மட்டும்தான் சின்னதா எடுத்தனாங்க, அது கொஞ்சம் வடிவா இருக்கட்டுமெண்டு. இப்போ என்னண்டா அக்கா, இந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கு வீடு மட்டுமண்டு இல்லை, இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் வேலைகள் இருக்கு.
ஓ
அப்போ அதனால முதல் ஒரு பட்ஜெட்டுக்குள்ள இந்த வீட்டை கட்டி முடிப்போம்ன்றதுக்காக தான் ஒரு அளவளவா எடுத்திருக்கு எல்லாமே. சரி வாங்கலாம் பார்ப்போம் உங்களோட வீட்டை. நல்ல வெயிலும் அடிக்குது என்ன,
ஐயோ, கொளுத்துது வைக்கலங்க.
வெயில் கொளுத்துது. ரெண்டு மூணு நாளா வெயில் கூட இஞ்சால.
அதான் நல்லா வீடு காயும் தப்பன்.
அதை தான் சொன்னேன் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வெயில் அடிக்குதுன்ட்டு. இப்போ இது வந்து முன்னுக்கு ஹால்,
ஓ
கிச்சன் வந்து ஒரு சின்னனா தான் வரும். அது கட்டி முடிக்க நாங்கள் சின்னனா எடுப்போம். அது சின்னனா எடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, சின்னனா இருக்கட்டும்.
சரி அக்கா.
இங்கே ஹால் கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும்.
ம்.
இது ஒரு ரூம், பெரிய ரூம் உண்டு. இது அடுத்த ரூம். ம் சரி, ரெண்டு ரூமும் ஒரு குட்டி கிச்சன், ஒரு ஹால். காணும் தானே இது?
ஓ
சரி, சந்தோஷமா அப்ப?
நல்லா சந்தோஷமா இருக்கிறேன்.
ம் எங்க
அப்ப இருக்க போங்க, உங்க நாய் போகுது மாப்பிட்டிக்கிட்டு ஓடுங்க. நான் தானே போகுது. ஐயோ
நாய் வந்துட்டு எல்லாத்தையும் இந்த எடுத்துட்டு போவேன். அங்காலையா சமைக்கிற நீங்க?
ஓ மகன் தான் இருக்கு. அதெல்லாம் என்ன சமைக்கிறேன்னா
அப்படியே ரெண்டையும் சமைக்க இல்லை.
ஏழாம போகுது.
இதுதான் உங்கள்ட்ட இருக்கிற பிரச்சனை. யாசகம் எடுத்தாச்சு, சாப் சமைக்காம
இல்லையா கம்மியா ஏழாத கம்மியா தண்ணியால மல்லி ஊத்துறேன் தானே. இல்லாம இருக்குது. விடிய அந்த பாத்தி அழுகுந்த இவருக்கு பனங்க கொட்டையால் பிள்ளை கொடுக்குறானே, அப்போ கொஞ்சம் ஏழாக இருக்கு.
காத்து தானே.
ஆமாக்கா, பார்த்து தானே என்ன சரி அட்ஜஸ்ட் பண்ண தானே எல்லாத்தையும்.
சரி, கொஞ்ச நாள் தானே, இவ்வளோ நாள் சமாளிச்சிட்ட மாதிரி ஒரு கொஞ்ச நாள் சமாளிச்சு அங்கால வீட்டை கட்டி போயிடுவோம் இல்லை நாங்கள்.
ஓ
ஏண்டா இப்போ எல்லாரும் யோசிச்சு கொண்டிருப்பீங்க காசு தந்தாக்களெல்லாம், என்னடா அக்காண்ட வீட்டு வேலை என்ன முடியலையாண்டு. இல்லை, இப்போ இந்த கட்டத்தில் நிற்கிது, கொஞ்ச நாள் எடுக்கும். ஏண்டா இந்த வீடு இந்த காணிக்குள்ளே நான் என்னென்ன செய்யணுமென்ற ஒரு ஐடியா வச்சுருக்கிறேனோ எல்லாத்தையுமே செய்து முடிச்சுட்டு ஒரே ஐடியா அந்த வீடியோ முடிக்கிறது தான் என்னோட அடுத்த ஐடியா. இனி இந்த வீடியோ இப்போ வர மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டி முடிஞ்சு இங்கே இருக்கிற அந்த சின்ன சின்ன வேலை திட்டம் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு தான் இந்த வீடியோ வருமன்றதையும் எதிர்பார்த்து கொள்ளலாம். அதில் என்ன போட்டு வச்சிருக்கிறீங்க? இது
அது பாத்தியக்கா பழங்களாங்க அடுத்த வருஷம் விடுங்கிறதுக்கு விற்க விற்கலாம்.
விற்கிற பரவாயில்ல, நல்ல ஐடியா வச்சிருக்கிறீங்க.
ஓ
சரி, ஓகே. என்னடா இப்போ அவங்க சொல்றதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்கு. வேலி இப்படி திறந்திருக்கிறபடியா இதுக்குள்ள நிறைய கண்டுகளை வச்சா மாடு வந்து சாப்பிட்றோம்.
ஓ
இருந்தாலும் அவங்க பூக்கண்டெல்லாம் வாளிக்குள்ள வச்சிருக்கிறாங்க.
ம்
கேமராமேன் அதே மாதிரி திருப்பி காட்டிட்டு வாங்க பாப்போம்.
இப்ப நீங்களே சொல்லி அழுதீங்க, எங்களை பிச்சைக்காரன்னு சொல்றாங்க.
ஆமாக்கா.
அப்ப ஏன் திருப்பி திருப்பி அந்த வேலையை போறீங்க? வீட்டுக்கு தேவையான சகல பொருளும் இருக்கு.
அக்கா எனக்கு சரி அக்கா, இனி இனி வலிக்கிட மாட்டேன் சத்தியமா.
சத்தியமா சத்தியமான்னு சொல்லி.
இனி போனா நீங்க என்ன புள்ள சொல்லுங்க. நேற்று அக்கா ஒன்றும் இல்லைக்கா.
சரி, ஓகே, சந்தோஷம். இன்றைக்கு இந்த உதவி உங்களுக்கு கனடால இருந்து செய்திருக்கிறாங்க.
ம்
அந்த அக்கா வந்து உங்களோட வீடியோ பார்த்ததுக்கு பிறகு உடனே எங்களை கூப்பிட்டு கையில இந்த காசை கொடுங்க, அந்த பிள்ளைகள் கொண்டே அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அந்த அக்கா இன்னொரு வேலையும் எனக்கு சொல்லி இருக்கிறாங்க.
ம்
அப்ப அதை வந்து வீடு திறக்கிற நேரம் தான் அந்த வேலையை செய்யலாம்.
ம்
அதனாலதான் அந்த மிச்ச காசு என் கையில இருக்கு.
சரி சரி அக்கா.
அதெல்லாம் இப்ப கணக்கு சொல்லல, அதான் சொன்னேனே சில வேலைகள் சொல்லல. அது வீடு திறக்கிறேன்ட்டு எல்லாத்தையுமே செய்வேன் சந்தோஷமா.
ஐயோ எங்களுக்கு இவ்வளோ செய்ததே முகம் நன்றி அக்கா உண்மையா. நான் ரோட்டில் கிடந்தேன் இப்படி வெயில்.
சரி, இன்றைக்கு அந்த அக்காவுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவக்கு நன்றி சொல்றேன். எல்லாரும் உதவி செய்கிறாங்களுக்கு அவ்வளோ பேருக்கு நன்றி. கடவுளுக்கு தான் நான் சொல்ல வேணும். இப்படி ஒரு வழி காட்டினதுக்கு. இவ்வளோ நாளாக இப்படி இருந்தேன், இன்றைக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு சந்தோஷத்துல இருக்கிறேன் நான் கம்மி. அந்த வீடு கிடைச்சி, இந்த பிள்ளை கிணறு கிடைச்சி, இந்த குடும்பமும் நானும் இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறேன்.
சரி, அதே சந்தோஷத்தோட இருக்கணும்ன்றதுதானக்கா எல்லாரும் பெரிய பெரிய தொகையா தந்து கொண்டிருக்கிறாங்க.
அதனால தானங்க வேணும். உண்மைதானே.
என்கிட்ட யாருமே சின்ன சின்ன தொகையா தெரியல, எல்லாருமே எடுக்கிறாங்கெல்லாம் பெருசு பெருசா தான் தந்து கொண்டிருக்கிறாங்க.
அது சரிக்கா.
அப்ப அதுக்கேத்த மாதிரி நீங்க இருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய வேலை இனி ஜாசகம் எடுக்க போக கூடாது.
சரிக்கா. ம் அது சரிக்கா.
இப்ப எங்களுக்கு உதவி செய்யறவங்களுக்கு நாங்க என்னென்னு கைமாறு செய்யலாம்? அவங்க சொல்றதை நாங்க கேட்கலாம்.
ஆ சரி, கேட்க வேணுமா?
அப்ப அதனால ஜாசகம் எடுக்க போக கூடாது.
சரி சரிக்கா.
அதான் என்னோட பெரிய ஒரு கட் அண்ட் ரைட்டான ரூல்ஸ். இல்ல அதை தாண்டி நீங்க எடுக்க போவீங்களா இருந்தா
இல்லையாக்கா, சத்தியமா இந்த பிள்ளை என்ன உண்மையா சாப்பாடு கொண்டு நான் கடையில போய் கெஞ்சி, நான் அந்த முன் கடையில எனக்கு உதவி செய்யுங்க, உதவி உதவி செய்யுங்கன்னு கெஞ்சி கெஞ்சி போத்தனக்கும் சரி வரல.
இந்த போன் அடிச்சு கொண்டே இருக்கு, ஆன்சர் பண்ணாட்டியும் பேசுவாங்க.
போய் வந்து பார்த்தேன்னு சரி வரல. பாப்போம் ஏதோ சாப்பாட்டை கலவா உழைச்சின்னு ரொம்ப தான் நேற்று ஓடினேன் நான்.
ம் சரி, சாப்பாடு கலவா போய் ஜாசகம் எடுக்க கூடாது. இந்த இதுல கூலி வேலைக்கு எங்கேயும் போகலாம் அக்கா, தோட்ட வேலைக்கு போகலாம், அப்படி போகலாம்.
ஆமாக்கா, இங்கேக்கா.
சரி, இப்ப அதெல்லாம் தேவையில்லை, வீட்டுக்கு தேவையான பொருள் இருக்கு.
ஆமாக்கா. சரி அக்கா.
சரியா? சரி, இப்ப நான் போயிட்டு வரவா? ரெண்டு நாள்ல வருவேன், திருப்பி வாரேன்.
ஓமாக்கா, நன்றி அக்கா.
அதுக்குள்ள ஓரளவு வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா.
ஒரு பத்து நாளைக்குள்ள உங்களோட முழு வேலையும் முடிஞ்சு எங்களை கையில தந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏசப்பா இதை கட்டி தந்தக்கா, ஆண்டவரே நிம்மதியா இருக்கிறேன்.
ம் சரி, நாங்க போயிட்டு வரவா?
ஓமாக்கா, வந்ததுக்கு நன்றி.
சரியண்ணா.
வெற்றியா நன்றியா?
ஓ
நன்றி எல்லாம் இதுக்குள்ள மரக்கண்டு வைக்கிறதுல தான் இருக்கு.
நாங்க வச்சிருவோம்,
இல்லாட்டிக்கு எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வையுங்களா, அதுக்கு பிறகுதான் இருக்கு.
அடிச்சு கிடிச்சு விடாதீங்க.
அட்டியா திரத்தி திரத்தி அட்டி பணம்
பாருங்க
ஐயோ
எல்லாம் வெட்டி
எப்படி நான் வச்சுக்கிறாங்க.
வச்சு காட்டுறீங்களா?
ஓமாக்கா பாருங்க.
எனக்கு வீடு திறக்க இப்ப என்னண்டா, இப்ப சரி பொருள் இருக்கிறதால வைக்கல, அது வீடு திறக்க இதுக்குள்ள பச்சை பசையெல்லாம் இருக்கணும். இல்லாட்டி வையுங்க, வீடு நான் திறக்க விட மாட்டேன்.
ஐயோ நாங்க வச்சிருவோம் பாருக்கா.
சரியா பாருங்க நீங்க.
இந்த வேலி அடக்கி பெருமா தான் கேட்டுன்னு ஒரே எத்தனை என்ன ட்ரீப்பு கிடாக்கு பறிக்கிறதுக்கு கெதியா பறிச்சு விடுங்க, நாங்க வேலி அடைச்சி கண்டு வைக்கிறதுக்குன்னு.
என்ன ஷீட் எல்லாம் இறக்கணும் தானே, கொஞ்சம் அவைய இறக்கி கொடுத்தா ஏன்டா அவையே நாங்க போட்டு டைட் பண்ணி கொண்டு இருக்கோம்.
ஆமாக்கா. ஓ பாவம் அதுகளை இந்த வெயில் கடந்து செய்யுது வரும்.
குயிக்கா தாங்க குயிக்கா தாங்கன்னு.
நானும் அதை தான் யோசிக்கணும்.
என் நன்மைக்கு தானே சொல்றீங்க, இதுக்குள்ள செய்யுங்க செய்யுங்க.
என்னடா வளமே அக்கா வீட்டை போனா theepa சில்லமா கதைப்பாளே, இன்றைக்கு என்ன கொஞ்சம் கோவமா கதைக்கிறான்னு யோசிச்சிட்டீங்களா? அப்படியெல்லாம் இல்ல, நானும் கொஞ்சம் கோவமா வேலைகள் சொன்னாதானே அவங்களும் செய்வாங்கன்றதுக்காக தான் கோவமா கதைச்சிருக்கிறேன். மற்றபடி அந்த அக்காவோட அப்படி கோவமா கதைச்சு காட்டிக்கொள்ளணும் அப்படியெல்லாம் இல்ல. ஆனா கொஞ்சம் அக்காவுக்கு விஷயங்களை வந்து நாங்க கோவமா சொல்லணும், இப்படித்தான் செய்யணும்னு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஜாசகம் எடுக்கிறதுன்றது பழகிட்டு அதை மாத்தி வழியில கொண்டு வர்றதுக்கு நாங்க சரியா கஷ்டப்படணும். அப்ப அது உடனே செய்ய இயலாது. அப்ப அந்த சில விஷயங்களை செய்யணும்னா நான் கோவப்படுற மாதிரி காட்டிக்கொள்ளணும். அதுக்காக தான் அந்த அக்காவோட கொஞ்சம் கோவப்பட்டு கதைக்கிற மாதிரி கதைச்சேன். ஏன்னு பாத்தீங்கன்னா அன்றைக்கு சொல்லிட்டு வந்த பிறகு திருப்பியும் வள்ளிபுரம் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க ஜாசகம் எடுக்கிறதுக்கு. அவங்க வந்து எப்படி என்ன பாத்தீங்கன்னா இப்ப நல்லூர் திருவிழா, வல்ற கோயில் திருவிழா, சந்நிதி திருவிழான்னு வந்தா அந்தந்த கோயிலுக்கு ஜாசகம் எடுக்க போய் அவங்கள பழகிட்டு, ஏன்னா இப்ப எல்லாருமே ஜாசகம் எடுக்க கொடுப்பாங்க தானே, அப்ப அதனால அது அவங்களுக்கு பழகிட்டு, அப்ப அதுல எல்லாம் அதுல இருந்து மாத்தி கொண்டு வரணும்னா நாங்க கொஞ்சம் கோவப்பட்டு தான் ஆகணும் அவங்களுக்கு முன்னால. அதுக்காக தான் இன்றைக்கு அந்த அக்காவோட கோவப்பட்டு கதைச்சது. பிறகு வீடியோல யாருமே சொல்லிடுறாங்க, என்னடா தீபாண்டிய கோவமா கதைக்கிறீங்களாண்டா. அப்படியெல்லாம் இல்லை, நான் கோவமா இருக்கிற மாதிரி காட்டி கொண்டாதான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாவது போகக்கூடா போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்ப அதுக்காக தான் கோவமா இருக்கிற மாதிரி காட்டிக்கொண்டேன். சரி ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க தானே எல்லாரும். பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணுவீங்க. இன்னும் இந்த காணிக்குள்ள என்னென்ன ஐடியா செய்யலாம்ன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய். பாருங்க வெயில்ல நான் எப்படி இருக்கிறேன்ட்டு வேர்த்தெல்லாம் ஊத்துது இந்த வெயிலுக்கு. அப்படி வெயில் ரெண்டு மூணு நாளா இங்க இருக்கு. இந்த வெயிலுக்குள்ள இருந்து எங்களை வேலையில செய்து கொண்டிருக்கிறோம் பாருங்களேன்.